எப்படி இருக்கீங்க? நம்ம எல்லாருக்கும் வன விலங்குகள் பார்க்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். காட்டில் சஃபாரி போகும்போது விலங்குகள் கண்ணில் பட்டாலே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் கொண்டாட்டம் தான். காட்டில் சிங்கம், புலி போன்ற மிருகங்கள் மற்ற மிருகங்களை வேட்டையாடிக்கிட்டே இருக்கும். அந்த மான் கூட்டத்தை பாருங்க, எவ்வளவு சந்தோஷமாக துள்ளி விளையாடிக்கிட்டு இருக்கு. அதை பார்க்கும்போதே நமக்குள்ளேயும் உற்சாகம் பிறக்கும். இயற்கையே ஒரு வரம்தான். அந்த மானுக்கு தெரியும், காட்டில் உயிர் வாழ்றது சுலபம் இல்லை. அதை சுற்றி எப்பவும் ஆபத்து நிறைஞ்சிருக்கு. ஒரு நாள் அந்த சிங்கத்தை எதிர்கொள்ளத்தான் வேணும். ஆனால் அது காட்டை விட்டு ஓடி போக முயற்சி பண்ணாது. என்னடா கடவுளே, தினமும் சோதனை அப்படின்னு உயிரை மாச்சிக்கவும் நினைக்காது. எப்பவுமே நிகழ்காலத்திலேயே துள்ளி குதிச்சுக்கிட்டே இருக்கும். ஒருவேளை சிங்கத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டா அதை எதிர்கொள்ள தயாராக இருக்கும். எவ்வளவு வேகமாக ஓட முடியுமோ அவ்வளவு வேகமாக ஓடி தப்பிக்க முயற்சிக்கும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? நம்ம வாழ்க்கையில் இருக்கிற சவால்களை எதிர்கொள்ள தைரியம் இல்லாமல் அதிலிருந்து தப்பிக்க முயற்சிக்கிறோம். அதில் இருந்து ஓடி ஒளிஞ்சிக்க பார்க்குறோம். சில சமயம் வாழ்க்கையை கூட முடிச்சிக்க நினைக்கிறோம். எப்பவுமே கடந்த காலத்தை பற்றிய வருத்தத்தோடையும் எதிர்காலத்தை பற்றிய பயத்தோடையும் இருந்து நிகழ்காலத்தில் இருக்கிற சந்தோஷத்தை எல்லாம் தொலைச்சிடுறோம். மிருகங்களுக்கு அஞ்சறிவு, மனுஷனுக்கோ ஆறறிவு. அந்த ஆறாம் அறிவு வரமா சாபமா? அடுத்த தடவை உங்களை பார்க்குற வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருங்க. எதிர்காலம் நல்லதாகவே அமையும். நிகழ்காலத்திற்கு நன்றியுடன் divine contracts.